சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 63:8. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது. ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், அவர் உங்களை எப்படி தாங்குகிறாராம்? அவருடைய வலது கரத்தினால உங்களை தாங்குகிறார். ஆமேன். அவருடைய வலது கரம் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. எப்படி இவ்வளோ பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் நான் கடந்து வந்து இன்னும் நான் நிலை நிற்கிறேன் என்று சொல்லி நாங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அப்பொழுது உங்களுக்கு புரியும், கர்த்தருடைய வலதுகரம் என்னை தாங்கி வந்திருக்கிறது. நம்முடைய பலன் அல்ல. இப்பொழுது நாம் நிற்பது நம்முடைய பலன் அல்ல. இவ்வளவையும் கடந்து வந்தது நம்முடைய பலன் அல்ல. அவருடைய வலதுகரம் என்ன செய்தது? உங்களை தாங்கி கொண்டு வந்திருக்கிறது. இப்பொழுதும் அவருடைய வலதுகரம் தான் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறது. ஆமேன். அப்ப கர்த்தருடைய வலதுகரம் தொடர்ந்து நம்மை தாங்கி கொண்டிருக்க வேண்டும், நமக்கு உதவி செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படின்னா கர்த்தர் நம்மிடத்துல என்ன சொல்லுகிறார் பார்த்தீங்களா? என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. அப்ப யாரை கர்த்தருடைய வலதுகரம் தொடர்ந்து தாங்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யாருடைய ஆத்துமாலாம் கர்த்தரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறதோ. ஆமென். நம்ம கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறோம் இப்ப. ஆனா கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது தொடர்ந்து பற்றி கொண்டிருக்க வேண்டும், விடவே கூடாது அவரை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நம்ம அவரை விடக்கூடாது, தொடர்ந்து தொடர்ச்சியா அவரை பற்றி கொள்ளணும் இருக அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதை நம்மிடத்துல விரும்புகிறார். ஆமென். அப்ப தொடர்ந்து நீங்க பற்றி கொள்ளும் பொழுது எல்லா காரியத்திலையும் உங்க அனுதின காரியங்கள்ல ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய நினைவுகளால உங்க இருதயம் நிறைந்திருந்து அவரை தொடர்ந்து நீங்க பற்றி கொள்ளும் போது கர்த்தருடைய வலதுகரமானது ஒரு இடத்துல கூட, ஒரு சூழ்நிலையில கூட, ஒரு நாள், ஒரு நிமிடம், ஒரு நொடி கூட உங்களை கைவிடாது. அவர் தமது வலது கரத்தினால் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை தாங்கி ஏந்தி அழகாய் வழி நடத்துவார். ஆமென். அப்ப இந்த பொல்லாத உலகத்துல நமக்கு ஒரே ஒரு சேஃப் என்ன? கர்த்தருடைய வலதுகரம். அது நம்மை தாங்கி நடத்த வேண்டுமானால் நம்முடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆத்துமா தொடர்ந்து அவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு பற்றி கொண்டிருந்து நாளைக்கு விட்டு விடுவது அல்ல. இந்த வருஷம் பற்றி கொண்டிருந்து அடுத்த வருஷம் பின்வாங்கி போவது அல்ல. தொடர்ந்து நம்முடைய ஆத்துமா யாரை தான் பற்றி கொண்டிருக்கணும் இந்த உலகத்துல? நமக்காக ஜீவன் தந்து, நமக்காக ரத்தத்தை சிந்தி, நம்மளை மீட்டெடுத்து இன்னைக்கு அவருடைய சமூகத்துல நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிற அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை பின்தொடர வேண்டும். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீர் ஆசீர்வதிப்பீராக.
கர்த்தாவே, நாங்கள் உம்மை தொடர்ந்து பற்றி கொள்ள, எங்கள் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொள்ள நீர் எங்களுக்கு கிருபையை தாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வலதுகரம் எங்களை தாங்குவதாக, ஒவ்வொரு நொடியும் உம்முடைய வலதுகரம் எங்களை தாங்கி நடத்துவதாக தகப்பனே. உம்முடைய கரத்துல எங்களை ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.